Welcome to Enn Wife Kitchen. Friends, recipe number 411. Restaurant டேஸ்ட்டில் சில்லி பரோட்டா செய்யலாம் வாங்க. முக்கியமாக வந்து குடை மிளகாய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸாக இருக்குது. ஒரு வாணலியில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு, நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு வந்து ஒரு 10 திரி, இஞ்சி ஒரு டீஸ்பூன், ஒரு 3 பச்சை மிளகாயை கீறி போட்டு சேர்த்துடுங்க. கறிவேப்பிலை வந்து ஒரு பிடி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி அதை சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதக்கிட்ட பிறகு நாம் ஏற்கனவே நறுக்கி வச்சுக்கிற தக்காளியை சேர்த்து குடமிளகாய் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துடுங்க. இது வேகிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துடுங்க. சேர்த்து குடமிளகாயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். குடமிளகாய், வெங்காயம் எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. மசாலா சேர்த்துலாம். கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து ஒரு 2 அல்லது ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்து மறுபடியும் மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நல்லா வந்த பிறகு சில்லி சாஸ் வந்து ஒரு டீஸ்பூன், டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவை சேர்த்துட்டு இந்த தக்காளி, வெங்காயம் அந்த கிரேவியில் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் சில்லி பரோட்டா ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.